மாகாண சபை தேர்தல் நடவடிக்கைகளும் இப்பொழுது பேசப்படுகின்றன. குறிப்பாக புதிய எல்லை நிர்ணயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தனது வரவு செலவு திட்டத்திலே கூறியிருந்தார்கள். அவ்வாறு இந்த எல்லை நிர்ணய ஆணைக்குழுவுக்கு புதிதாக உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்களாக இருந்தால் அந்த அதிலே நியமிக்கப்படுகின்றவர்களிலே சிறுபான்மையர்கள், அதாவது குறிப்பாக வடகிழக்கை சேர்ந்தவர்கள் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். குறிப்பாக முஸ்லிம் சார்பாக நியமிக்கப்படுகின்றவர்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அவ்வாறு இல்லாத காரணத்தினால்தான் பல குறைகள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் இவர்கள் கூகுள் மேப்பின் மூலமாக அந்த எல்லை நிர்ணயத்தை அமைக்கின்ற பொழுது அந்த பிரதேசத்திலே பல பிரச்சனைகள் ஏற்படுத்துகின்றவாறு அந்த எல்லை நிர்ணயங்கள் அமைந்து விடுகின்றன. ஆகையால் இவற்றை நல்ல முறையிலே அறிந்தவர்கள் இந்த குழுவிலே உள்வாங்கப்பட வேண்டும்.